வணக்கம். Dina Madai செய்தி.
நீ வந்து இன்னும் 10 நிமிஷம் அந்த இடத்துல நேர்கூட கட்ட விடுனா உன்னை ஆளை விட்டு தூக்கிடுவான். நீ எங்கே இருப்பேன்னு அவனுக்கு தெரியாது. உன் கூட யார் இருந்தாலும் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான். நீ கட்ட விட்டே ஆகணும் அப்படின்னு எனக்கு கொலை மிரட்டல் கொடுத்தாரு. அது பிற்பாடு நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இடம் கொடுத்துருக்கேன். அந்த 9 வயசு தான் அவனை வந்து எஸ்ஐ விட்டு கொலை மிரட்டல் கொடுத்தா அவனுக்கு போய் சின்ன வீட்டில் மாணவர் மயக்கமிட்டி வந்து.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே புதுப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வம். அதே பகுதியில் தனக்கு சொந்தமான இடத்தில் கட்டிடங்களுக்கான கட்டிடம் கட்டியுள்ளார். இந்த கட்டிடத்தை முழுவதுமாக மறைந்து பிரதான சாலையை ஆக்கிரமித்து சிலர் கட்டிடங்கள் கட்டி கடை நடத்தி வந்துள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட செல்வம் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடிய நிலையில் சாலையை ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டிய கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி இடித்து அகற்றப்பட்டது. இதையடுத்து செல்வத்தின் மீது வன்மம் கொண்ட அப்பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகளான செந்தில்குமார், தாஸ் ஆகியோர் ஆளுங்கட்சி போர்வையில் அதிகாரிகளின் ஆதரவுடன் அவ்விடத்தில் பயணியாளர்கள் நிழற்குடை அமைக்கும் பணியை தொடங்கியுள்ளனர். அப்பகுதியில் ஏற்கனவே ஒரு பயணியர் நிழற்குடம் இருக்கும்போது தற்போது அதன் பக்கத்தில் மேலும் ஒரு பயணியர் நிழற்குடை அமைத்து புதிதாக கட்டி செல்வத்தை பழிவாங்க வேண்டும், அவர் வாழ்வாதாரத்தை நசுக்க வேண்டும், அவரது குடும்பத்தை அழிக்க வேண்டும் என திட்டமிட்டு திமுக நிர்வாகிகளான செந்தில்குமார், தாஸ் ஆகியோர் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாலையை எப்போது வேண்டுமானாலும் விரிவாக்கம் செய்து கொள்ளலாம், அதற்கு நாங்கள் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டோம், மாறாக எங்கள் கட்டிடத்தை மறைத்து பயணியர் நிழற்குடை கட்ட வேண்டாம் என செல்வம் குடும்பத்தினர் வலியுறுத்தி வருகின்றனர். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் செல்வம் மனைவி செய்தியாளர்களிடம் பேசுகையில், திமுக நிர்வாகிகளான செந்தில்குமார், தாஸ் ஆகியோர் எங்களை அழிக்க நினைத்து தொந்தரவு கொடுப்பதாகவும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் தெரிவித்தார். அவர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு போலீசும் உடந்தையாக இருப்பதாகவும் எல்லோரும் மிரட்டுவதால் எங்களுக்கு அச்சமாக உள்ளது என்றும் தமிழக முதல்வர், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரும் இப்பிரச்சனையை தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
என்னையும் என் கணவரையும் என் பிள்ளைங்களையும் ஆக்கணும், என் குடும்பத்தை அழிக்கணும்னு திட்டம் போட்டு நாங்கள் எங்கே எந்த வேலைக்கு போய் நின்னாலும் அந்த இடத்துல எங்களை அழிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு செயலுக்கு பின்னாடி இந்த சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு துணையாக நின்று எங்களை மிரட்டுறது உங்களை.
Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.